Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
வேணாலும் நீங்கள் யோசிச்சிருக்கலாம், எதை வேணாலும் நீங்கள் யோசிச்சிருக்கலாம், என்ன அவமானம் வேணாலும் பட்டிருக்கலாம். எப்படியோ கடின உழைப்பில் நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க, உங்களை சார்ந்தவர்களுக்காக, உங்களை நம்பினவங்களுக்காக நிறைய உழைச்சி கொடுப்பீங்க. ஆனாலும் அங்கே திருப்தி இருக்காது உங்களுக்கு, அதற்கான பலன் கிடைக்காது, அதற்கான மரியாதை கிடைக்காது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யாரால் பிரச்சனை வரும் அப்படின்னா, முதல்ல குடும்பத்தால், சகோதர சகோதரிகளால், சரியா? அடுத்தது கடனால், அடுத்தது நோயால். இந்த மூன்று விஷயங்களாலும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும். அதுக்கெல்லாம் ஒரு பதிலை நீங்கள் சொல்லி ஆகணும். அதற்கான நேரம் இது. எப்பொழுதுமே ஒரு கஷ்டம் வரப்போகுது, ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னாலும் சரி, அல்லது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, துன்பத்தில் இருக்கீங்க, அவமானப்பட்டு போயிருக்கீங்க, மரியாதை இல்லாமல் குடும்பத்தில் இருக்கீங்க, ஒரு வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, ஒரு சமூகத்தில் உங்களுக்கான மரியாதை கிடைக்கல அப்படின்னா, உங்களுடைய ஆன்மாவை, உடல், எண்ணம், உழைப்பு, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் திருப்புங்க. ஏன்னா நமக்கும் சூடு சொரணை இருக்குல்ல, கோச்சிக்க கூடாது இந்த வார்த்தையில். எத்தனை நாளைக்கு தான் நம்ம பொறுமையாக இருக்கிறது? எத்தனை நாளைக்கு தான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்காக வாழறது? நமக்காகவும் ஒரு நாள் வாழ்வோம், நாமளும் யாருன்னு இந்த சமூகத்துக்கு காட்டுவோம். எல்லாம் அனுபவங்க. மிதுன ராசி நண்பர்களே, தோழிகளே, நிறைய அனுபவத்தை பார்த்தாச்சு. முப்பது வயசு வரைக்கும் என்ன செய்யறதுனே தெரியாமல் இருப்பீங்க, இருபத்தெட்டு டு முப்பது வயது வரைக்கும். ஏன்னா உங்களோட எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏதோ பெருசாக செய்யணும், வாழ்க்கையில் பெருசாக உயரணும், பெருசாக சாதிக்கணும், இந்த உலகம் போற்ற அளவுக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும், குறிக்கோள் இருக்கும். ஆனால் அதை எப்படி அடையிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க இருபத்தெட்டு வயசு வரைக்கும். இருபத்தெட்டு வயசுக்கு மேலே ஒரு வழி கிடைக்கும், இதுதான் பாதையாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் மிக முக்கியமாக அந்த இடத்த கவனிச்சிக்கங்க, உங்களுக்கு முதல் வேலை, முதல் தொழில் கண்டிப்பாக லாபத்தை விட பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதுலேயே உழண்டுக்கிட்டு இருக்காதீங்க, அதுலேயே கண்ணு பண்ணாதீங்க. ஒரு சைடு அடுத்தது ஒரு வேலை தொழில் பாருங்கள். ஏன்னா எப்பொழுதுமே ஒரே தொழிலில் இருந்துட்டீங்க, முடங்கிட்டீங்க அப்படின்னா இங்கே தான் நீங்கள் தோற்றுருவீங்க வாழ்க்கையில். அபசகுணமாக சொல்கிறத நினைக்காதீங்க. அனுபவம். மிதுனம்னாலே இரட்டைப்படை ராசிங்க. எல்லாமே உங்களுக்கு ரெண்டு தான். எண்ணம் ரெண்டு, சிந்தனை ரெண்டு, உழைப்பு ரெண்டு, கோவில் ரெண்டு, வேலை ரெண்டு, தொழில் ரெண்டு, கணவன் மனைவி அதை சொல்லலை, உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து இருக்கு. இப்படி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக அனுபவிக்கிற என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, தோழிகளே, வாழ்க்கையில் முதல்ல தோத்துட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு தோல்வியே இல்லை, அனுபவம். அது ஒரு வாழ்க்கையில் இந்த ப்ராக்டிக்கல் கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கும். எப்பொழுதுமே ஒரு தொழிற்கல்வி படிக்கிறோம் அப்படின்னா சர்வீஸ் பண்ணுற காலம்னு ஒன்று இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுற வேலை தொழில் அமையும். அந்த மாதிரி சேர்ந்ததான் நினச்சிங்க. ஒரு தொழிலை எடுங்க, பயப்படாதீங்க. இங்கே தான் முதல் தொழில் தோல்வி அடையுமோ பயப்படாதீங்க, கண்டிப்பாக தோல்வி தான். நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய மிதுன ராசி நண்பர்களுக்கு புரியும், அனுபவிச்சிருப்பீங்க. தோல்வி தான், ஆனால் இந்த தோல்வியில் தான் உங்களுடைய அடுத்த வெற்றியே இருக்குது. இங்கே தோத்தாதான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பன்னெண்டாவதுல தோற்றுருவோம்னு நமக்கு தெரியும், ஸ்கூலுக்கு போகாமல் இருந்துருவோமா? முடியுமா? நமக்கு தெரியும் முன்னாடியே. ஒரு மாணவனுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பில் முன்னாடியே தெரியும் நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்னு. அதுக்காக வீட்டில் உட்காந்துருக்க முடியாதுல்ல. ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு கட்டாயம் போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தது சிந்தனை மாதிரி நல்லா படித்தா தொழிற்கல்வி, இல்லைன்னா அனுபவ பாடம், அவ்வளோதான். படித்தவனும் கோடீஸ்வரன் ஆகிறதில்ல, படிக்காதவனும் பரம ஏழை ஆகிறதில்ல. அதனால் முதல் தொழில் தோல்வி, இரண்டாவது தொழில் வெற்றி. தோல்வின்னா அந்த தோல்வியை எடுத்துக்கூடாது, அனுபவம், பாடம், கற்றல், ப்ராக்டிஸ். அப்போ இந்த காலகட்டம் இந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஆரம்பிச்சிருங்க. ஒரு வேலைக்கு போகிறது உங்களோட குறிக்கோளா போங்க. ஏதோ ஒரு வேலையை எடுங்க, ஏதோ ஒரு தொழிலை எடுங்க. இன்றே நன்றே எடுங்கள். அடுத்தது லாபசனி வருதுங்க. இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த தொழிலை கொடி கட்டி பறப்பீங்க. அந்த வேலையில் முதல் அதிகாரியாக வருவீங்க, உயர்ந்த அதிகாரியாக வருவீங்க. இது சத்தியம். இது இந்த ஜோதிடத்தின் மேலுள்ள சத்தியம். என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, உங்களால் முடியல அப்படின்னா அந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. அபரீதமான ஆற்றல் கொண்டவர்கள், சிந்திக்கிற திறனை கொண்டவர்கள். உங்களுக்கு யாராவது புத்திமதி சொன்னால் உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். அதுதான் உங்களுடைய தகுதி. நீங்கள் சொன்னால் நாலு பேர் கேட்டே ஆகணும். ஆனால் உங்களுக்கு புத்தி சொல்கிறவங்களுக்கு யாரும் இங்கே புத்திசாலிகள் இல்லை. இதை புரிஞ்சுங்க. ஏன்னா இரட்டைப்படை ராசி, தோத்தாலும் ஜெயிப்பீங்க, ஜெயிச்சாலும் தோப்பீங்க. இரண்டு முகமும் உங்கள்கிட்ட உண்டு. அதனால் என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த வக்ர சனி பெயர்ச்சியை பயன்படுத்திக்கிங்க. இந்த வக்ர சனி பெயர்ச்சி எதுக்கு வருது அப்படின்னா விரைந்து முடிவெடுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் வருது. போதும், ஊருக்கு உழைச்சது போதும், வீட்டுக்கு உழைச்சது போதும், பொறுத்தது போதும், பொங்கி எழு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வக்ரம் அப்படின்னாலே வேகம், புரட்டி போடுறது, அதாவது எதிர்மறையாக வேலை செய்யறது. நல்லது நடந்தால் கெட்டது நடக்கும், கெட்டது நடந்தால் நல்லது நடக்கும். அப்போ அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுங்க, வேகமாக பயணிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ கூட தெய்வம் தந்த வீடியோவாக இருக்கலாம். எனக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அந்த தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் என் அப்பன் ஈசனுக்கும் கோடான கோடி நன்றி. இதனால் நாலு பேர் பயனடைகிறீங்க, அல்லது ஒருவர் ஏதோ நமக்கு ஒரு அசிரீரி சொல்லியிருக்கு, ஏதோ தெய்வம் சொல்ல வருது, இந்த வீடியோ அதனால் கிடச்சிது நம்ம பார்வைக்கு, நம்மளால் எல்லாம் முடியும் போல். நாம் இருக்கிற அத்தனை ராசியிலுமே வித்தியாசமான விசித்திரமான ஆற்றல் கொண்ட ராசி அப்படின்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இன்றிலிருந்து ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டீங்க, நானும் ஜெயிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு ஆரம்பிங்க. நன்றி, வாழ்த்துக்கள் அதை சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை உருவாக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடம், ஏதாவது அவசரப்பட்டு செய்யாதீங்க. இது வரைக்கும் ஒரு தொழிலில் வேலையில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ அவசரப்பட வைக்கும், நிதானத்தை இழக்க வைக்கும், வேகம் இன்னும் அதிகமாக செய்யணும்னு சொல்ல வைக்கும். நிதானமான வேகம் சிறந்தது. அதுக்காக கட்டுப்படுத்தாதீங்க. உங்களுடைய சிந்தனையும் வேகத்தையும் கட்டுப்படுத்தாதீங்க. இது வரைக்கும் பார்க்காத கேட்காத அத்தனை அற்புதங்களையும் பார்ப்பீங்க, கேட்பீங்க. நல்ல நன்மைகளை சனி பகவான் உங்களுக்காக கொடுக்க வந்திருக்கிறார். எல்லா விதமான முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நோயாக இருந்தாலும் பறந்துடும். உங்களுடைய கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்புங்க. நோயிலேயே மனதை லயத்துக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம வாழ்க்கை எவ்வளோதானா, விதி எவ்வளோதானா, இந்த நோயே போகாதானே. சிந்தனையையும் செயலையும் வேறு பக்கம் திருப்புங்க. ஜாதகம் சொல்கிறதே அதுதான். ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று நல்லா இருக்காது, ஒன்று கெட்டு போனால் ஒன்று நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு உடல் சரியில்லை, தொழிலில் கவனத்தை செலுத்துங்க. தொழில் சிறப்பாக இருந்ததுன்னா குடும்பம் பிரச்சனையாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் கவனத்தை செலுத்துங்க. இப்படி எது சிறப்பாக இல்லையோ அதை சமப்படுத்த வேண்டியது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம். ஒன்றை பெற்றால் ஒன்றை இழக்கணும் அப்படிங்கிறது விதினா இரண்டையும் பெறக்கூடிய அற்புதமான திறமை என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் உண்டு. அதனால தான் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் முற்பிறவியில் தோற்றுருப்பீங்க நிறைய விஷயத்த, அதில் ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கிறது தான். எல்லாமே இரட்டை ரெண்டு ரெண்டு விஷயமா செஞ்சு தோற்றுருப்பீங்க. இப்போ அதனால தான் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு, சேர்த்து அனுபவிக்கிறதுக்கு, ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிப்பீங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த வக்ர சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும், வீண் விரயங்கள் வரும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், வாய்ப்பு, உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற பக்குவமும் கிடைக்கும். மன அமைதி இல்லாம இருக்கும், மனச்சோர்வு ஏற்படும். ஆனா அதே நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த மனச்சோர்வையும் அமைதியின்மையையும் அடிச்சு விரட்டுவீங்க. எங்க பார்த்தாலும் வாக்குவாதம் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, இங்கே தான் பிரச்சனை, வீட்டில் போய் நிம்மதினா அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் அதையும் தாங்கிக்கிற வலிமை இருக்குல்ல, அதைத்தான் இந்த வக்ரசனி கொடுப்பார். திடீர் பயணம், திட்டமிடாம போய் விரயத்தில் போய் நிற்கிறது, அதில் தடை ஏற்படுறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, தாமதங்கள் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் சுதாரிச்சுப்பீங்க, அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. அதனால தான் சொல்றது, இந்த ஏழரை சனிங்கிறது எல்லா அனுபவத்தையும் கொடுத்துரும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பீங்க பாருங்க. ஏன்னா அடிபட்டாச்சு, இனிமே அவசரப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஒன்றும் ஆயிட போறதில்லை. எப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சு என்னத்தை சாதிச்சோம்? பொறுமையும் நிதானமும் சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமும் என்னைக்குமே தோத்ததே இல்லை. அது இருந்துட்டா போதும், எடுத்து வைக்கிற அத்தனை விஷயத்திலையும் வெற்றி தான். அதை உணர்த்துவார் சனி பகவான். அதனாலதான் சனியை மந்தன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்றதுதான், எல்லாருடைய பார்வையும் அப்படிதான் இருக்கும். ஆனா பொறுமையா யோசிப்பாரு. அதை ஆழமா அடித்தளம் ஆழமா இருக்கும், சிறப்பா இருக்கும் அடித்தளம்ங்கிறது. நல்லதுனா எது, கெட்டதுனா எது, எதனால நமக்கு எதிரி அதிகரிக்கிறாங்க, ஏன் நமக்கு நஷ்டம் வருது, ஏன் குடும்பத்துல பிரச்சனை வருது, அத்தனை ஞானத்தையும் இந்த காலகட்டத்துல கொண்டு வந்து கொடுப்பார். தர்மம்னா என்ன, கருணைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. தானா நீங்க சுத்தமா மாறி போயிடுவீங்க. தானாவே உங்க வாழ்க்கையில அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான் இந்த காலகட்டம். எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு. இனிமே நிதானமா யோசிச்சு புரிஞ்சுப்பீங்க. கோபம் இனிமே இங்க உதவாது, கோபத்தால பல இழப்புகளை பார்த்தாச்சு, இனிமே நிதானமா இருந்து நமக்கான வெற்றியை இங்க பதிவு செய்யணும் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு வெறி வந்துடும். அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிடும். கோபமெல்லாம் பறந்து போயிடும். ஒரு மனசுல ஒரு அமைதி, பொறுமையா இருந்து சாதிக்கணும், மௌனமா இருந்து சாதிக்கணும், அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்ல, இந்த தியானம், யோகா இதெல்லாம் இனிமே தெரிஞ்சுப்பீங்க பாருங்க. தியானம் யோகாக்கெல்லாம் மிகப்பெரிய வலிமை இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் தினமும் உட்காந்து ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல, எங்க இருந்தாலும் சரி, ஒரு காட்டுல, மேட்ல, வீட்டுல, ரோட்ல, ஏதோ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க, ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அமைதி திரும்பும், ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த உலகமே உங்களுக்கு கண் முன்னாடி எதிர்காலம் தெரிய ஆரம்பிக்கும். இப்படியான ஒரு வலிமை உண்டு. உங்க மனசை உங்களுக்குள்ளார கட்டுப்படுத்திப்பீங்க. இப்படிலாம் யோசிப்பீங்க. இனிமே நாம கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது, இந்த கோபம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டது, இதனாலதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் புரியும் உங்களுக்கு. பல குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய முடிவுகளை எடுப்பீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சுப்பீங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் யோகியன், யார் அயோக்கியன், யார் திருடன், யார் போலீஸ், இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே, ஹே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
அதனால எதுக்குமே மயங்காதீங்க, எதுக்குமே தயங்காதீங்க. எல்லாரும் சொல்றதையும் காதுல கேட்டுக்கிட்டு குழப்பத்துல ஆழ்ந்து போகாதீங்க. தைரியமா இருங்க, துணிச்சலா இருங்க. நீங்க என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க பாதை. அந்த பாதையில தான் நீங்க உங்க வரலாறை எழுதணும். சில பேர் வாழ்க்கையை மாத்தணுமா, வாழ்க்கையை மாத்தணுமா, தொழிலை மாத்தணுமா, இதெல்லாம் யோசிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், துணையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அம்மா அப்பாவாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களின் வழியை நீங்க சாதிப்பீங்க. அதுதான் உங்க விதி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றுங்க சனி பகவானுக்கு. அவருடைய கருணை அப்படியே கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிடுங்க. மனசு கஷ்டமாக இருக்குது, சிவன் கோவிலுக்கு போங்க, எள் தீபம் ஏற்றி வைங்க. சிவன் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் சொல்லுங்க, மன கஷ்டத்தை சொல்லுங்க. அப்படியே வெளியில வந்து நாலு பேருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, உடை வாங்கி கொடுங்க, தானம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிந்த தானம், அல்லது எள் உருண்டை, இந்த மாதிரி உருண்டைகள், கருப்பாக இருக்கிற உணவு உருண்டை எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சனியினுடைய கோபத்தை தணிக்கும். முடிஞ்சால் வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் சிவபெருமானை என்றைக்குமே வணங்குறது நல்லது. சனி பகவானுடைய ஆதிக்கம் அல்லது கஷ்டம், குடும்பத்தில் துயரம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை எங்கே இருந்தாலும் தேடி தேடி போய் வணங்குங்க. அதிகபட்சம் சிவனை வணங்குறதுக்கு எல்லாரும் பயப்படுவீங்க. அதிக பேர் யாரும் வணங்குறதே இல்லை சிவபெருமானை. அத்தனை தெய்வங்களுக்கும் முழு முதற் கடவுள் சிவனே. ஆனால் நாமெல்லாம் முழு முதற் கடவுளாக விநாயகரை வணங்கணும் அப்படிங்கிறது சிவனுடைய ஆணை. அதனால் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்குறவங்க என்னைக்குமே தாழ்ந்து போக மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க, தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டாங்க, வீழ்ச்சியை வீழ்ச்சியாக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை பிரச்சனையாக தெரியாது. வலி கூட ஒரு சுகம். எப்படி வலி கூட ஒரு சுகமாக இருக்கும். சிவபெருமானை வணங்கினோம்னா சுகமே சுகம்தான். அந்த சுகத்தை உணர்ந்தாதான் தெரியும். இந்த மாதிரி காட்டு கத்தா கத்துனாலும் தெரியாது. அப்புறம் இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் நஷ்டம் இல்லாமல் உயரணும் அப்படின்னா, நல்லா வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, ஒரு கலையில் முதலிடத்துக்கு வரணும், இப்போ சினிமாவில் முதலிடம் வரணும், மீடியாவில் முதலிடம் வரணும், மருத்துவத்துறையில் முதலிடம் வரணும், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலிடம் வரணும், இப்படி தொழில்துறையில் முதலிடம் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், அனுபவத்தில் செஞ்சு கிடைச்ச பரிகாரம். தொழில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த தொழிலுக்கு உரியவர் சனி பகவான், கர்மக்காரகன். தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் வேலை போனாலும் வந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு காரணம். அவருடைய அருள் வேணும். அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் வேட்டி கட்டிக்கங்க, துவைச்ச துணியை உடுத்திக்கங்க. பெண்களாக இருந்தால் அதே மாதிரி துவைச்ச சேரீயை கட்டிக்கங்க. அதாவது ஆண்கள் கைலியை கட்டிக்கிறதும் லுங்கி கட்டிக்கிறதும், பெண்கள் இந்த சுடிதார் அல்லது நைட்டி இதோட கும்பிட்றதும் வச்சுக்காதீங்க. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும் அப்படின்னா இந்த வேஷ்டியும் சேலையும் தான் அந்த பக்குவத்தை கொடுக்கும், அந்த அழகை கொடுக்கும், அந்த மங்களகரமான ஒளியை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். இதை எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். காலையில் இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவால் வாசப்படியில் கோலம் போடுங்க. வெறும் கட்டியாலையும் பவுடராலையும் கோலம் போடாதீங்க. பச்சரிசி மாவு அரைச்சி கோலம் போடுங்க. அதற்கான சக்தியே வேற. மகாலட்சுமியவும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நம்ம வீட்டுக்கு வரவேற்கிற அந்த தன்மை அது. சந்தோஷமாக வீட்டுக்குள்ளார வருவாங்க. அதே போல் பூஜை அறையிலையும் கோலம் போட்டுங்க. பச்சரிசி மாவால் கோலம் போட்டுங்க. எப்போ? சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யுங்க. கோலம் போட்டுக்கிட்டு மகாலட்சுமி படத்துக்கு பூ வச்சுட்டு பால், தேன், ஏலக்காய், பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு இந்த அஞ்சையும் கலந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு காய்ச்சிக்கிங்க. அந்த காய்ச்சி பஞ்சாமிர்தம் மாதிரி கிண்டி வச்சுக்கிங்க. மகாலட்சுமி முன்னாடி வைங்க. அப்புறம் பஞ்சதீப விளக்கு, பஞ்சதீப சாம்பிராணி, பஞ்சகாவிய எண்ணெய், அகர்பத்தி இதெல்லாம் இருந்ததுன்னா ஏற்றி வச்சுக்கிங்க. இந்த பஞ்சதீபம் அல்லது பஞ்சம் அப்படிங்கிறது ஐந்து அமைப்புகளை சொல்கிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த ஐந்து விஷயங்களையும் செஞ்சுக்கிங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அதை முன்னாடி வச்சுக்கிட்டு ஐந்து முகம் கொண்ட வெள்ளி விளக்கு இருந்ததுன்னா அதை ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. வீட்டை வந்து சுத்தம் பண்ணி இந்த புகை இருக்குல்ல, நாம் ஏற்றக்கூடிய அகர்பத்தி சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவட்டும், ஒரு அருமையான வாசனையை கொடுக்கட்டும். அப்போ தான் எதிர்மறை சக்திகள் வீட்டிலேருந்து போகும், அதெல்லாம் பரவட்டும். இப்படி பஞ்சகாவியத்தில் செஞ்ச விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி கிடைக்கல அப்படின்னாலும் அதுபோல் கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. யாருக்கிட்ட? Goodbaby nine zero four three six double eight six two six. இவங்கள்ட்ட கோலமாவு கட்டியாக இருக்குது. ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து அரிசி கோலமாவு கட்டியை செஞ்சு வச்சிருக்காங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி. அதை வாங்கி நீங்கள் கரைச்சிக்கிட்டாலே போதும். தினமும் கரைச்சி கோலம் போடலாம். அன்னன்னைக்கு கரைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. நாம எல்லாரும் அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணுறோம், ஒரு பவுடரை வாங்கி, கலர் பவுடரை வாங்கி, மண் பவுடரை வாங்கி வீட்டில் கோலம் விட்டுட்டு இருக்கோம். அதுக்கு மலைச்சிக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை இவங்க தீர்க்கிறாங்க. ஒரு கிலோ கட்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டி எடுத்து நீங்கள் கோலம் போட்டுகிட்டே இருக்கலாம். அதுவும் இதுக்கு மேலே தை மார்கழி மாதம்லாம் வருது. எப்பொழுதும் இனிமேல் கோலம் போடுற காலகட்டம் வரப்போகுது. இன்னொரு ஆறு மாதத்துக்கு வாசலில் கோலம் போட்டே ஆவீங்க. இந்த காலத்தெல்லாம் விடாதீங்க. நம்ம வீட்லையும் சரி, நம்ம தெருவுலையும் இந்த மகாலட்சுமி குடியிருக்கிறது அல்லது தெய்வ சக்திகள் வீட்டில் குடியிருக்கிறது, வெளில குடியிருக்கிறது, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் வரதுக்கு காரணமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் தான். இதெல்லாம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த பச்சரிசி கோலமாவு கட்டி இருந்தாலும் சரி, பவுடரும் வச்சுருக்காங்க பார்த்துங்க. பவுடரும் ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்த தெய்வீக சக்தி மிகுந்த, அதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கலக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயங்க அது. பச்சை கற்பூரம் அந்த வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கு, பெரிய சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பாரம்பரியமான தானியங்கள், மூலிகைகள் கலந்த உணவுப் பொருட்கள், சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடரு, மசாலா, ஊறுகாய் வகை, இப்படி ஐம்பது அறுபது பொருட்கள் எல்லாமே பாரம்பரியமாக கெமிக்கல் கலக்காத ஆரோக்கியமான பொருட்களை வச்சு இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நெய், சுத்தமான நெய் கிடைக்குது. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை வளப்படுத்துறதுக்காக இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிங்க, சூட சாம்பிராணி ஏற்றுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. அடுத்தது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சக்தி வாய்ந்த மந்திரம். கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை உச்சரித்தாலே எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சமாளிக்கலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு விடிவு காலம் நமக்கு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு வழி கிடைச்சிரும், அதை தாங்கக்கூடிய வலிமை கிடைச்சிரும், மோதக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி படத்துக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அந்த நைவேத்தியத்தை என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு செஞ்சுக்குங்க. ஏன்னா சனி பகவானுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை அடையணும், தொழிலில் மிகப்பெரிய உயர்வு பெறணும், அல்லது உயர் அதிகாரியாக வரணும், அல்லது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா நாம் ஒரு வேலைக்காரங்களாக இருந்தால் அந்த வேலையை தெய்வமாக நினச்சி செய்யணும். நாம் ஒரு ஓனராக இருந்தால் வேலைக்காரங்களை தெய்வமாக நினச்சி வழிபடணும், மதிக்கணும். அப்போ தான் கர்மக்காரகனான தொழில்காரகனான சனி பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட இதை கொடுங்க. எப்பொழுதுமே செல்வம் உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்கள் மனசுலையும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை யாராலையும் தடுக்கவும் முடியாது, சீக்கிரமாக எடுக்கவும் முடியாது. பல சந்ததியினருக்கு அது கடந்து போயிட்டே இருக்கும், நிலையாக நிற்கும். சனி பகவான் கொடுக்குற செல்வத்துக்கு மட்டும், பணத்துக்கு மட்டும், சொத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. இது அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு கதை சொன்னோம். அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த முடிச்ச அதை திறந்து பார்க்கும்போது ஷாக் ஆகிடுறாரு. ஏன்னா அதில் இருந்தது வேற நாணயம். உடனே மனைவியை அதிர்ச்சியோட கேட்குறாரு, இந்த நாணயம் எங்கே, இதில் இருந்த நாணயம் எங்கே அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொடுக்கும்போது நான் எங்கேயோ வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தேடி பார்க்கும்போது இல்லை, நீங்கள் சொன்ன உடனே வேற ஒரு நாணயத்தை எடுத்து நான் சுற்றி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறாரு. நீங்கள் நாணயம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தீங்களா, அப்போவே தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக யோசிக்கிறாரு. உண்மையிலேயே அதிர்ஷ்டம் கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் அப்படிங்கிறத உணர்றாரு. முன்பை விட உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுறாரு. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடர் தானே அதை சொன்னார், அதை நம்பக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே புரிஞ்சுக்கிங்க.
அந்த ஜோதிடர் சொல்லலை அப்படின்னா அந்த நாணயத்தை அவர் எடுத்து வச்சிருக்க மாட்டார். இதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இங்கே தான் அறிவியல் அறிவியலுங்கிறாங்க. அந்த ஜோதிடர் சொல்லனா இவர் எடுத்து பையில வைப்பாரா? அப்ப ஜோதிடம் பாதி, அறிவியல் பாதி, நாமளும் பாதி நிற்கிறோம், தன்னம்பிக்கையோட நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, வளர்றாரு. இதுதான் அவருடைய கதை. கேட்கறதுக்கே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஜோசியராக இருந்தாலும் அது சொன்னதால தானே அந்த விஷயம் நடந்திருக்கு, அந்த நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. இந்த ஜோதிட முறையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா இப்படி தான் இருக்கும். பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யும்போது அது சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள், உதவிகள் யார் மூலியமாவோ எது மூலியமாவோ எப்படியோ நமக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இது இல்லை, அவங்க தான் காரணம் நினச்சிடக்கூடாது. அதுதான் பரிகாரம். அந்த தன்னம்பிக்கையோட செய்யணும். அப்போ இங்கே தன்னம்பிக்கை அவருக்கு அதிகமாக இருந்தது. இப்போ அந்த தன்னம்பிக்கை நமக்கு பிறக்கும் போதே இருக்காது, படிப்படியாக தான் நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல நம்ம நாமளே நேசித்தோம் அப்படின்னா அந்த தன்னம்பிக்கையும் தானாக வளரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளோட எண்ணம் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே இளமையாக வச்சுக்கணும். இளமையாக வச்சுக்கணும்னா எதையுமே தாங்கும் இதயத்தோட, எதையுமே எதிர்க்கிற வலிமையோட அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்பெல்லாம் விரும்பினது உடனே கிடைக்கல அப்படின்னா சோர்வடைஞ்சிடுறது, ஜோசியர் சொன்னது நடக்கல அப்படின்னா திட்டுறது, நாம நினைச்சது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, கஷ்டப்பட்டா உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு விரும்பப்படுறது அப்படின்னு நினைக்கிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டுட்டு நமக்கு என்ன தோணுதோ அதை தொடர்ந்து செய்யணும். நாம எது செஞ்சாலும் மகிழ்ச்சியா இருக்கா அதை செய்யணும். ஒரு இசையை கேட்கறது, ஒரு விருப்பமான உணவை சாப்பிட்றது, ஆசைப்படுற இடத்துக்கு போகிறது, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கையாளுங்க. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நேராக நிமிர்ந்து நடங்க. யாருக்காவது கை கொடுக்குறீங்க அப்படின்னா ஸ்டெடியாக கை கொடுங்க. நல்லா அழகாக ஒரு டீசெண்டாக பெர்ஃபெக்டாக உடை உடுத்துங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். முடிஞ்சால் கண்ணாடி கூட போட்டுங்க. அடுத்தவங்களை ஈர்ப்பீங்க, ஈஸியாக ஈர்ப்பீங்க. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை என்றைக்குமே தொடர்ந்து செயல்படுத்துனீங்க, ஒரு மேனரிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க, ஒரு ஹீரோயிசத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை உயரும். நாலு பேர் மதிப்பாங்க. முதல்ல திட்டுவான், எப்படி போகிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, ஓவராக இருக்க, முதல்ல திட்டுவான். அது அப்படியே பழகிடும், அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தானே உலகத்தில் எதுவுமே ஆரம்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்காது ஒரு விஷயம், பழக பழக அப்புறம் பிடிச்சிரும். அந்த மாதிரி உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வெளியில் புலியாக தான் இருக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி நடங்க. உங்களுடைய செயல்பாடுகளை எதையுமே தாங்குற இதயம் மாதிரி, எதையுமே துணிஞ்சு செய்கிற ஒரு வீரன் மாதிரி அமைச்சிக்கங்க. உள்ளுக்குள்ளார பயம் இருக்கட்டும், ஆனால் வெளியில் காட்டிக்காதீங்க. நம்ம வெளியில் புலி, வீட்டுக்குள்ளே பூனையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், யாருக்கும் ஆண்களுக்கு மட்டும் சொல்ல, பெண்களுக்கும் இதே தான். உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அதனால் நம்ம ஏழையாக பிறந்தாலும் வாழ்க்கையில் பணக்காரனாக மாறுறோமா அல்லது ஏழையாகவே இருக்கிறோமா, அது மாறுறதும் நிலையாக இருக்கிறதும் நாம் செய்கிற செயலால், நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையால். இதுதான் உண்மை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.